தாம்பரம் வள்ளுவர் குருகுலம் பள்ளியில் பள்ளிக்கரணை பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் செஸ் அகாடமியின் முதல் செங்கல்பட்டு மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகள் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பள்ளிக்கரணை பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் செஸ் அகாடமியின் முதல் செங்கல்பட்டு மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகள் காலை 9 மணிக்கு தொடங்கி இப்போட்டிகள் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த 240 வீரர்கள் பங்கு பெற்றனர். இதில் 7, 11, 13, 16 வயதினருக்கான போட்டிகள் 5 சுற்றுகளாக நடைபெற்றது. முடிவில் முதல் 10 இடங்களை பிடித்த ஆண் பெண்கள் என ஒவ்வொரு பிரிவுக்கும் மொத்தம் 80 பேர்களுக்கு மாலையில் நடந்த பரிசளிப்பு விழாவில் பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் அகாடமி தலைவர் கவிதா சரவணன் வெற்றி கோப்பைகளையும் வழங்கினார். போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய அனைத்து வீரர்களுக்கும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் அகாடமியின் செயலாளர் சரவணன் செய்திருந்தார்.
ஹலோ, என் பையன் வந்து அர்ஷத். அவரை வந்து நாங்கள் கிளாஸ் அது மாதிரி எதுவும் அனுப்பலை. ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இங்கே அகாடமியில் டோர்னமெண்ட் நடத்துகிறது மாதிரி இது வந்தது. ஸோ அதனால சும்மா ஒரு எக்ஸ்போஷருக்காக தான் அழைச்சிட்டு வந்தேன். இங்கே ஒரு 5 ரவுண்ட்ஸ் வச்சாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்துட்டு வின் பண்ணல. இங்கே பசங்க எல்லாமே வந்துட்டு நிறையா எக்ஸ்போஷர் இருக்குது, ஆல்ரெடி கிளாஸஸ் போயிட்டு வந்துட்டு அதை மாதிரி வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. இவன் என் பையன் வந்து சும்மா வீட்டில் விளையாடுவான், அதை மாதிரி தான். இங்கே வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெயிக்கல, வந்து அழுதுகிட்டே வந்தான். செகண்ட் ரவுண்ட்லேயும் தோற்றுட்டான், பட் அழுகலை, அழுகாமல் வந்தான். தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட் ரெண்டுமே வரிசையாக ஜெயித்தான். ஸோ கிட்ஸுக்கு வந்து இந்த எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க வின் பண்ணுறாங்க லூஸ் பண்ணுறாங்கங்கிறத தாண்டி to bringing them into an environment, competitive environment, அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த டோர்னமெண்ட் வந்து அவனோட அந்த ஸ்கில்லை வந்துட்டு அவன் எந்த அளவுக்கு இருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
என் பொண்ணு சித்ரா. நாங்கள் மேடவாக்கம்லேருந்து வரோம். ஸோ அண்டர் 7 ப்ளே பண்ணுறாங்க. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. குழந்தைங்களுக்கு நல்லா நிறைய குழந்தைங்க இன்ட்ரெஸ்டடாக வந்து விளையாடுறாங்க. இது அவங்களுக்கு நல்ல எக்ஸ்போஷராக இருக்கும்.
சன் எப்படி விளையாடுறாங்க இங்கே?
சன்னா 4 ரவுண்ட் விளையாண்டுருக்காங்க, 2 ரவுண்ட் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபிஃப்த் ரவுண்ட் போயிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்
ஃபிஃப்த் ரவுண்ட் போயிருக்காங்க. ஆ.
Student name Aradhya, under 7 கேட்டகரியில். ஸோ பாபா ஸ்மார்ட் இன்ஸ்டியூஷனில் ஒரு Jan 2, 2025 தான் சேர்த்தேன். இனிஷியலாக எப்படி போகும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க டெய்லி, லைக் ஒரு சின்ன ரப்பர் கொடுக்குறது, ஸ்கேல் கொடுக்குறது, அதுலேயே இன்ட்ரெஸ்ட் ஆகி நான் போகிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஸோ அந்த மாதிரி தான் செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் அவளே நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டா. ஸோ எங்களுக்கும் வந்து இனிமேல் we have to see like how we can grow, make her grow to next level. So அந்த
எந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க மேடம் உங்களுக்கு? இங்கே எந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க?
இங்கே ஆக்சுவலாக நல்லா பண்ணாங்க. 5 ரவுண்ட்ஸ், ஈவன் ஒன் ரவுண்டில் வந்து இதில் போனால் கூட நெக்ஸ்ட் ரவுண்டு அவங்க ப்ளே பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரி 5 ரவுண்ட்ஸில் டோட்டல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருக்குது. சாரும் வந்து நல்லா then and there whatever latest update or communication he is providing. அதில் என்ன கேட்டாலும், கொஸ்டின்ஸ் கேட்டாலும் we are getting prompt response as well from him. We are feeling fully satisfied.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர்?
Pallikaranai Jayachandran textile.
பேர்?
Name Apsara, குழந்த பேர் ஆராத்யா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நாங்கள் பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் செஸ் அகாடமி. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் லெவல் செஸ் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம். ரொம்ப thanks to Masilamani sir. அவரால் தான் இந்த டோர்னமெண்ட்டே நடந்தது. ஆக்சுவலி நாங்கள் முன்னாடி வேறு ஸ்கூலில் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அங்கே அக்காமடேஷன் இல்லாதனால இந்த ஸ்கூலில் மாற்ற வேண்டியதாயிடுச்சு. ஒர்க் பண்ண எல்லா ஆர்பிட்டர்ஸ், இன்க்ளூடிங் சீஃப் ஆர்பிட்டர் கோகிலா மேம்க்கு ரொம்ப thanks. இங்கே எங்களை நாங்கள் லொக்கேஷன் மாற்றினாலும் இங்கே வந்த பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த செஸ் டோர்னமெண்ட் நல்லபடியாக நடந்து முடியணும் நினைக்கிறேன்.
எவ்வளோ பேர் மேடம் கலந்துருக்காங்க?
இதில் வந்து கிட்டத்தட்ட 220 students கலந்துருக்காங்க. நாங்கள் இனிமேலும் நிறைய டோர்னமெண்ட் நடத்துவோம். நீங்கள் இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்களும் வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். Thank you.
உங்களுடைய ஆர்கனைசேஷன் பேர் என்ன மேடம்?
என்னோடய ஆர்கனைசேஷன்ஸ் பேர் பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் செஸ் அகாடமி. நாங்கள் ஆக்சுவலி அபக்கஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து செஸ் வந்து 5 இயர்ஸாக எடுத்துகிட்ருக்கோம். செஸ் கிளாஸஸும் எடுக்கிறோம். பள்ளிக்கரணை பிரான்ச் ஆன்லைன் கிளாஸும் எடுப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கூகுளில் போய் பாபா ஸ்மார்ட் ஜீனியஸ் செஸ் அகாடமின்னு போட்டாலே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே வரும் மேம். ஸோ அபக்கஸும் செஸ் கிளாஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். நாங்கள் டோர்னமெண்ட்டும் அடிக்கடி நடத்துவோம். நீங்கள் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ண நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். Thank you.
இது முதல் டைமாக நடத்துகிறீங்க இந்த டோர்னமெண்ட்டை, நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? இது எப்படி இருக்குது சார்?
முதல் டைம் நடத்துறது கொஞ்சம் நிறையா பிளான் பண்ண வேண்டியது இருந்தது, நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. ப்ளஸ் வந்து லொக்கேஷனும் மாறினதுனால எல்லாமே மாசிலாமணி சார்னால தான் நடந்தது. ஏன்னா இந்த லொக்கேஷனை ஒரே நாளில் அரேஞ்ச் பண்ணி, அதுவும் எங்களை இவ்வளோ இந்த தாம்பரம் லொக்கேஷன் போட்டாலும் எங்களை சப்போர்ட் பண்ண வந்த பேரண்ட்ஸ், அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இந்த செஸ் டோர்னமெண்ட் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும்னு நான் நினைக்கிறேன். Thank you.
இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க நீங்கள் நடத்துறதுல பார்த்து?
சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை தான். பட் உண்மையை சொல்லப்போனால் கொஞ்சம் கன்ஃபியூஷன் நிறையா இருக்குது. பட் நெக்ஸ்ட் டைம் நடத்தும் போது இந்த மாதிரி எந்த கன்ஃபியூஷனும் இல்லாத மாதிரி நாங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குறோம்.
என்ன இந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க ஸ்டூடெண்ட்டுக்கு?
இன்டர்னல் செஸ் டோர்னமெண்ட் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இன்டர்னல் செஸ் டோர்னமெண்ட், இதான் வந்து first time district level tournament நடத்தியிருக்கோம்.
உங்கள் பேர்?